ரீசெண்டாக நம்ம விஜய் காவேரி பற்றி வெளியான அழகான தருணங்களை தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் இனிமேல் tamilbright சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவு கொடுத்தீங்கன்னா ரொம்பவுமே நல்லாயிருக்கும். காவேரி ரோலில் ரொம்பவுமே யதார்த்தமாக நடிச்சிட்டு இருக்க lakshmi priya அவங்க பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக இந்த அழகான ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருக்காங்க. ட்ரெடிஷ்னல் லுக்கில் சூப்பராக பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோ ஷூட்டை எடுத்திருக்காங்க. அவங்களோட அந்த ஜுவல்லரி, மேக்கப், அவங்களோட இந்த போசிங் ஸ்டைல் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இந்த புகைப்படங்கள் தான் ரசிகர்களை கவர்ந்து இப்போது போயிட்டுருக்கு. குறிப்பாக நம்ம காவேரி ஃபேன்ஸை கவர்ந்து போயிட்டுருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த லுக்கில் இவங்க எப்படி இருக்காங்க, உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சது அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் சொல்லலாம். அதே மாதிரி நம்ம விஜய் ரோலில் நடிக்கிற swaminathan அவரோட சில க்யூட்டான ஃபோட்டோஸும் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபேன் பேஜஸில் இப்போது பரவிட்டுருக்கு. அதுதான் நம்ம இங்கே பார்த்துட்ருக்கோம். ஆன் ஸ்க்ரீன் மாதிரியே ஆஃப் ஸ்க்ரீன்லேயுமே ரொம்பவுமே க்யூட்டாக இருக்கார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த ஃபோட்டோஸ் பார்த்தீங்கன்னா உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். டிஆர்பியை பொறுத்த வரைக்கும் வீக் 43 ரேட்டிங்கில் பார்த்தீங்கன்னா மகாநதி 4.3 ரேட்டிங்ஸோடு இருக்குது. இப்போ படிப்படியாக கொஞ்சம் டிஆர்பிலாம் கம்மியாகிட்டு வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதுக்கான காரணம் என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அதை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணலாம். சின்ன திரை மற்றும் வெளித்திரை செய்திகள்லாம் நீங்கள் பார்க்கக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்குள்ளே நிறைய வீடியோஸ்லாம் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஆதரவை கொடுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்துலேயே பெல் ஐக்கான் வரும், கிளிக் பண்ணி ஆலில் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை பார்த்துட்டு இருக்க அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி.